தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது சொக்கநாதரை சூரிய பகவான் வணங்கும் காட்சி. இந்த பிப்ரவரி மாதத்தில் சிவன் ராத்திரி வரை காலை 7 மணி அளவில் தினந்தோறும் நமது சொக்கநாதரை சூரிய பகவான் வணங்கும் காட்சி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. வாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நேராக வாயில் வழியாக சூரிய பகவான் வணங்கும் காட்சி. இப்பொழுது சூரிய பகவான் மேலே சென்று விட்டார். கதிர் திருவடிகள் மட்டும் ஒளிகிறது.